Hello friends, welcome back to my channel AnanAthi Family. Evening snacks அல்லது வந்து ஸ்வீட்டாக ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னால் இந்த ஸ்வீட்டை உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. பாசிப்பருப்பு மட்டுமே வச்சு செய்கிறது. இது எப்படி செய்யலான்ற வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த sweet செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் அளவு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேங்க. அது குக்கரில் போட்டுட்டு அது லைட்டாக வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து விட்டுடலாம். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகணும், கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். அது வரையும் நம்ம இதை வறுத்து விட்டுக்கலாங்க. பாசிப்பருப்பை நீங்கள் வறுக்காமல் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப பிசுபிசுப்பு தன்மையோடு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி வறுத்து விட்டுக்கோங்க. இது கூடயே நம்ம எந்த டம்ளரில் வந்து பாசிப்பருப்பு எடுத்தோமோ அதுலேயே 2 டம்ளர் அளவு தண்ணி எடுத்துக்கலாம். சும்மா கொஞ்சமாக ஒரு 2 பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்வீட்னஸை நல்லா என்ஹான்ஸ் பண்ணி காமிக்கிறதுக்கு தான் நம்ம உப்பு போடுறோம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இதை மூடி போட்டு ஒரு 3 விசில் அடிக்க விட்டோம் அப்படின்னு சொன்னால் பாசிப்பருப்பு நல்லாவே குழஞ்சிருங்க. இப்போ நான் இந்த sweet recipe க்கு தேங்காய் துருவல் தேவைப்படுது. அதனால் நான் கொஞ்சமாக தேங்காயை எடுத்து இந்த மாதிரி துருவி எடுத்துக்கிறேன். இதில் வந்து நம்ம சுகர் சேர்க்க போகிறதில்ல, வெல்லம் தான் சேர்க்க போகிறேன். நம்ம எந்த டம்ளரில் வந்து பாசிப்பருப்பு எடுத்தோமோ அதே டம்ளர்லேயே 1.5 டம்ளர் அளவு வெல்லம் எடுத்துக்கிறேங்க. இடித்து தான் எடுத்திருக்கேன். அதில் அரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா பாகு காய்ச்சி எடுத்துக்கலாம். பாகை வடிகட்டி நம்ம ஸ்வீட்டில் சேர்க்கையில் எந்த தூசி எதுவும் இருக்காது. அதனால தான் பாருங்க பாகு ரெடி ஆயிருச்சு. இப்போ அடுப்பில் கடாயை வச்சுட்டு 1.5 டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா ஹீட் ஆனதும் உங்களுக்கு தேவையான முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு ரெண்டையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூடயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். அது வரையும் நல்லா வறுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம் பிளேட்டில். பாருங்கள், இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனோடனே நம்ம இது வேறு இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ 2 டீஸ்பூன் அளவு ரவை எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த ரவையை இது கூடயே சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். ரவையை இந்த நெய்யிலே நல்லா வறுத்துக்கணும். 2 செகண்ட்ஸ் வறுத்தாலே போதும், நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வந்து ரவை மாறிடும். இப்போ நம்ம தேங்காய் துருவி வச்சுருந்தாலும் அந்த தேங்காய் துருவலையும் இது கூடயே சேர்த்துட்டு இந்த நெய்யிலேயே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணுங்க. அப்போ தான் வந்து தேங்காய் வந்து டக்குன்னு சேர்த்துருக்கறனால sweet கெட்டு போகாது. நெய்யிலே வதக்குறனால டேஸ்ட்டுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் பிடிக்காது அப்படின்றவங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இந்த ஸ்டெப்பை. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வறுத்து விட்டுறணும். தேங்காய் போட்டோன்னே நெய் புறமே நல்லா அப்சர்வ் ஆயிரும். பாசிப்பருப்பு 3 விசில் அடிச்சிருச்சுங்க. இப்போ தனியாக எடுத்து அதில் உள்ள பாசிப்பருப்பு பூரா நல்லா வந்து மசிச்சு எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி குலைவா.
2 டம்ளர் தண்ணி சேர்த்தாலே போதும். 1 டம்ளர் பாசிப்பருப்புக்கு 2 டம்ளர் தண்ணி சேர்த்தாலே போதும். இந்த மாதிரி நல்லா குழைவாக கிடச்சிரும். நல்லா நசுக்கி விட்டுறணும். நசுக்கி விட்ட பாசிப்பருப்பை நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல ரவை, அது கூடயே சேர்த்துடலாம். பாசிப்பருப்பு குழைவாக இருந்தால் தான் sweet நல்லாவே அல்வா மாதிரி கிடைக்கும். அதனால் வந்து நீங்கள் நல்லா மசிச்சு விட்டுக்கணும். ரவையோடையே இந்த பாசிப்பருப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு கிண்டையில் மிக்ஸ் பண்ணையில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து வந்து ஹீட் படப்பட அந்த பாசிப்பருப்பு வந்து கொஞ்சம் மெல்ட் ஆகிற மாதிரி இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணி விடுங்க. ஃபைனலாக இப்போ நம்ம பாகு காய்ச்சி வச்சுருந்தோம்ல அதை இது கூடயே சேர்த்துடலாம். பாகு காய்ச்சல தண்ணி அதிகமாக ஊற்றணுன்ற அவசியம் இல்லைங்க. அரை டம்ளர் தண்ணி வச்சாலே போதும். நல்லா வந்து இதுவே தண்ணி பதமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பாசிப்பருப்பு கெட்டியாக இருக்கிறனால இது கூடயே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நம்மளுக்கு அல்வா கன்சிஸ்டன்சிக்கு கிடைக்கும். பாகை பாசிப்பருப்பில் சேர்த்த உடனே கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இல்லாட்டினா கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் ஹீட் பட பட அப்படியே நல்லா அந்த கட்டி பூரா உடச்சி நல்லா வந்து ஒரு அல்வா கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த மாதிரி மாறிடும். ஃபைனலாக அரை டம்ளர் வந்து தேங்காய் அரைச்சி வச்சுருந்தாலும் அந்த ஜாரில் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி ஊற்றையில் கொஞ்சம் லிக்விடாக கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அந்த ரவை வந்து தண்ணியை நல்லா அப்சர்வ் ஆகிட்டு ரவையும் வெந்து கிடைக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பால் கூட அரை டம்ளர் சேர்த்துக்கலாம். ஃபைனலாக இங்கே பாருங்கள், நல்லா கொதி வருது. ஒரு 5 மினிட்ஸ் இதை மூடி போட்டு மூடி வச்சாலே போதுங்க. சூப்பரான sweet ரெடி ஆயிரும். பாசிப்பருப்பில் இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது பாருங்கள். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும் நம்ம. வாசனைக்காக ஏலக்காய் தூள் இது கூடயே சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். நான் ஜீனியோட ஏலக்காய் தூள் சேர்த்து வச்சுருக்கேன். அதை இது கூடயே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும். ஃபைனலாக இறக்க போகிறதுக்கு முன்னாடி 2 டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாங்க. நம்ம நெய் சேர்க்க சேர்க்க அப்படியே நெய் வந்து அப்சர்வ் ஆகுற மாதிரி தான் இருக்கும். அதனால் நெய்யோட அளவு எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், அவங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி. நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த திக்னஸில் இருந்தாலும் நம்ம அடுப்பை அமர்த்தினால கொஞ்சம் கெட்டியாகிற மாதிரி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம நெய் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நல்லா அல்வா கன்சிஸ்டன்சியில் மாறிடும். ஃபைனலாக நம்ம வறுத்து வச்சுருந்த பாதாம் முந்திரி அதை இது கூடயே சேர்த்துடலாம். ரொம்பவே சூப்பர் டேஸ்டான பாசிப்பருப்பு sweet recipe ரெடி ஆயிடுச்சு.
நம்ம AnanAthi Family சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதையும் தட்டிட்டு அதில் ஆளை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஈஸியாக என்னோடய வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ டேஸ்ட் பார்க்கலாம். லுக்கே அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. வாசனையும் கமகமன்னு இருக்குது. இந்த ஏலக்காய் வாசனை, பாசிப்பருப்போட ஸ்மெல்லும் சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குது. அல்வாவே தோற்று போயிடும் போல். இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்தீங்க. Thank you for வாட்சிங் வீடியோ.